விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ திருமா அவர்களுக்கு திமுகவில் மிக முக்கியமான பொறுப்பு வந்து கொடுக்க போகிறாங்க. அதாவது வந்து திமுக பொறுத்த வரைக்குமே thirumavalavan அவர்களோட விடுதலை சிறுத்தை கட்சி ஒரு தூணாக தான் வந்து இருந்து கொண்டு இருக்கு. விடுதலை சிறுத்தை கட்சி யார் நம்ம கூட கூட்டணிக்கு வந்து வந்துடாதா அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகம் ஒரு பக்கம் இயங்கி கொண்டு இருக்கு, இன்னொரு பக்கம் வந்து அதிமுக இயங்கி கொண்டு இருக்கு. ஆனால் வந்து திருமா அவர்கள் ரொம்ப உறுதியாக வந்து இருக்காங்க. என்னதான் உறுதியாக இருந்தாலும் திருமா அவர்கள் தன்னோட ஆட்டத்தை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ வந்து அதிகமான தொகுதி வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. போன முறை வந்து 8 தொகுதிகள் வந்து விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வந்து கொடுக்கப்பட்டது. இப்போ அதை விட அதிகமாக வேண்டும் கேட்டிருக்காங்க. ஸோ வந்து விடுதலை சிறுத்தை கட்சி கேட்பதால் அனைத்து கட்சிகளும் கேட்க ஆரம்பித்திருக்கு, கூட்டணி கட்சிகள். ஆனால் திமுக வந்து மற்ற கட்சிகளை எதையுமே வந்து சுத்தமாக கண்டுக்காம விடுதலை சிறுத்தை கட்சிக்கு 12 தொகுதிகள் கொடுப்பதற்கான பிளான்ல வந்து இருக்காங்க. அதுக்கான பேச்சுவார்த்தையும் வந்து நடந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதுக்கான காரணம் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியை தனக்குள்ளே வந்து வைத்துக் கொள்ளணும்னு. அது மட்டும் இல்லாமல் திருமா அவர்களுக்கு வந்து திமுக மிக முக்கிய பொறுப்பு வந்து கொடுக்க போறாங்களா, அமைச்சரவையிலும் வந்து மிக முக்கிய பொறுப்பு வந்து கொடுக்க போறாங்களாம். இப்போ வந்து தேர்தல் தலைமை வியூக தலைவராக வந்து திருமா அவர்களை நியமிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமாக கோயம்புத்தூர்ல நியமிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கான பேச்சுவார்த்தை போய்கொண்டு இருக்கு.